அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இன்று கலியப்தம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து, சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, பசலி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நான்கு, கொல்லம் வருஷம் ஆயிரத்தி இருநூறு. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று அமாவாசை பகல் மணி பன்னெண்டு இருபத்தொன்னு வரைக்கும் இருக்கு. அதன் பின் வளர்பிறை பிரதமை. அனுஷம் நட்சத்திரம் மாலை மணி மூன்று இருபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கு. அதன் பின் கேட்டை. சுகநாம யோகம் நட்சத்திர யோகம் இன்னைக்கு சரியா இல்லை. நாகவகரணம். அகசு நாழிகை இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு, தியாஜ்யம் நாழிகை முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழு. இன்றைய ஸ்டார்த்த திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை பிரதமை. நேத்திரம் ஜீவன் ரெண்டுமே பூஜ்ஜியம் தான். விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை இரண்டு நாற்பத்தி ஐந்து, சூரிய உதயம் காலை ஆறு ரெண்டு. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்ததெல்லாம். ரிஷபராசியில குரு பகவான் வக்ர நிலைமையில், கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, விருச்சக ராசியில சூரியன் சந்திரன், வக்ர நிலைமையில் புதன், தனுர் ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எட்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கிறாங்க. குரு பார்வை அமைஞ்சிருக்கு, சனியினுடைய பார்வை அமைஞ்சிருக்கு, செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை.
இப்போ எந்த ஒரு விஷயத்திலும் மிகவும் கொஞ்சம் கவனமா இருந்துக்க வேண்டிய ஒரு நாள். சில எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செய்யணும். ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால முடிஞ்சதுனா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கவனத்தோட நடந்துக்க வேண்டிய ஒரு நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரில் வாக்குவாதங்கள் வேண்டாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகன பிராப்தி உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். பல விதத்திலும் நன்மைகள் விளையும். நீண்ட நாட்களை இழுபறியா ஒரு காரியங்கள் இருக்கு, அந்த காரியங்களெல்லாம் இன்றைக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு தெம்பு, ஒரு தைரியம் உங்களுக்கு உண்டாகும். பெண்களால அனுகூலம் ஏற்படும். சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசிநாதன் புதனோடு ரணருணக சோகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். விரயஸ்தானத்தை பார்க்கிறார். சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். எந்த விதத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். பல விதத்திலும் நன்மைகள் ஏற்படும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் விலகும். அது மாதிரி புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் உங்களுக்கு உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். புதிய வாய்ப்புகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். திரிகோணத்துல ஐந்து கிரகங்களுடைய ஆதிபத்தியம். அற்புதமான ஒரு நாள். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால், முன்னோர்கள் ஆசீர்வாதத்தால் பல விதத்திலும் நன்மைகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு புகழ், கௌரவம் எல்லாமே கிடைக்கும். பொருளாதாரத்திலெல்லாம் இருந்து வந்த ஒரு தளர்ச்சி நிலை விலகும். பொதுவா இன்றைய நாள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையா அமைஞ்சிருக்கு. இந்த கண்டச்சனி நடக்குது அது இதுன்னு சொல்லி மனசை போட்டு நீங்க குழப்பிக்க வேண்டாம். எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு நடக்க போறது. புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல சட்டு நீங்க முடிவெடுப்பீங்க. அது ரொம்ப ரொம்ப இன்னைக்கு அற்புதமா உங்களுக்கு கை கொடுக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு ஃபோக்கஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறோம், அந்த விஷயத்துல ஒரு இரட்டை மனநிலை இருந்துட்டு இருக்கு. இந்த கேதுவினுடைய சஞ்சாரத்தால செய்யலாமா வேண்டாமா அந்த குழப்பங்கள் இன்னைக்கு நிச்சயமான முறையில விலகும். உங்களுக்குன்னு சொல்லி ஒரு பெரிய மாற்றங்கள் இன்னைக்கு நடக்க போறது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். பல விதத்திலும் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போறது. தொழில் உத்தியோகத்துல இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாம தெளிவா எல்லாத்திலும் ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பல விதத்திலும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட விலகும். மனசுக்குள்ள இருந்து வந்த சஞ்சல நிலை நீங்க பெறுவீர்கள். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிற நல்ல ஒரு யோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. அது மாதிரி மனசுல இருந்து வந்த வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால் மிகப்பெரிய அனுகூலம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே நமக்கு சம்பந்தம் பெறுகிறார். ஸோ பல விதத்திலும் நன்மைகள் ஏற்படும். பொருளாதாரம் சம்பந்தமான தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து முக்கிய முடிவுகளை இன்றைக்கு நீங்க எடுப்பீங்க. அது மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இன்னைக்கு கிடைக்க போகிறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் கண்டிப்பான முறையில விலகும் அப்படின்னு நாம நம்பலாம். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கிளேசங்கள் எல்லாமே நீங்க பெறுவீர்கள். பல விதத்திலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில முன்னேற்றம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட திருப்தி கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். தனுர் ராசி அன்பர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். இன்றைய நாள்ல உங்களுக்கான புகழ் கௌரவம் என்பது அதிகரிக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். தொழில் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். எந்த விதத்திலும் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே விலகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து நல்ல முன்னேற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு ஸோ நமக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடம் இன்னைக்கு ரொம்ப பலமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு நடக்கப் பெறுவீர்கள். அது மாதிரி இந்த ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார், அவர் கோச்சார சந்திரன் பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய அமைப்பு, நல்ல அமைப்பு. உங்களுடைய குழந்தைகளுடைய ஒரு காரியங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, உதாரணமாக உங்களுடைய திருமணமாக இருக்கலாம், இல்லை கல்வியாக இருக்கலாம், அது சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மங்கள காரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே நமக்கு விலகும். ஸோ உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள். இப்போ நட்சத்திரநாதன் செவ்வாயினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு உங்களால் செய்ய முடியும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். அரசாங்க அனுகூலம் தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கிறோமா இன்றைக்கு அதற்கான டிஸ்கஷன்ல நாம ஈடுபடலாம். ஒரு நியூ இன்வெஸ்டர்ஸ் நமக்கு கிடைப்பாங்க. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து பயணங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஸோ நமக்கு இந்த கோச்சார சந்திரன் திரிகோணத்துல சஞ்சாரம் செய்யும் போது குலதெய்வத்தோட அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இது எல்லாமே நமக்கு பரிபூரணமா கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை. தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். எந்த காரியத்திலும் தெளிவான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். பல விதத்திலும் நன்மைகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். தைரியமா தன்னம்பிக்கையா துணிஞ்சு எந்த முடிவுனாலும் எடுங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூணு முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம நான்கு முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படி நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி ராகுவோட இணைவு வேற வரப்போறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.